இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினைந்து. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் கிடக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு நன்மையும் குறைவுபடாது. இந்த வார்த்தை நமக்கு ஆறுதலை கொண்டு வருகின்றது, நம்மை ஆற்றல் படுத்துகின்றது. அநேக நேரங்களில் நம்முடைய ஜெபம் சுகவீனமாய் இருப்பவர்களுக்கு சுகம் வேண்டுமென்றும், மரணத்தோடு போராடுகிறவர்களுக்கு ஜீவன் உண்டாக வேண்டுமென்றும், கடன் பிரச்சனையில் கஷ்டப்படுகிறவர்கள் அதிலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றும், சமாதானம் இல்லாத வாழ்க்கையில் தேவ சமாதானம் உண்டாக வேண்டுமென்றும், இன்னும் பல ஜெபங்களுக்கு கர்த்தர் காலம் தாமதிக்கிறாரே என்று தவித்து கொண்டிருக்கலாம். வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களாகிய உங்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. அவர் உங்களுடைய கண்ணீரை காண்கிறார், உங்களுடைய கண்ணீரை துருத்தியில் வைத்திருக்கிறார். ஏற்ற வேளையில் அவர் பலன் தருவார். காத்திருப்பின் காலம் அதிகமாக அதிகமாக அவருடைய கணக்கில்லாத ஆசீர்வாதங்களும் வாக்குத்தத்தங்களும் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றது. ஒரு தெய்வீக பாதுகாப்பு, வழி நடத்துதல், தயவும் உண்டாயிருக்கிறது. எப்பொழுதும் அவரை நோக்கி கூப்பிடுவோம், தப்பாமல் பதிலளிப்பார், பலனளிப்பார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, உம்முடைய கண்கள் நீதிமான்களாகி எங்கள் மேல் நோக்கமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.